ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். இது என்ன கஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட நம்ம குதிரைவாலி கஞ்சி தாங்க. இது உங்கள் வீட்லேயே நீங்கள் ஈஸியாக ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த கஞ்சி நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நாம் என்னென்னலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இது வந்து குதிரைவாலி ரைஸ். இதை வந்து நான் வந்து வடித்து எடுத்து வச்சுக்கிறேன். எப்பயுமே வந்து எல்லா ரைஸையுமே நீங்கள் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. இப்போ நீங்கள் வடிக்காமல் சாப்பிட்றதுனால தான் நம்மளுக்கு சுகர் வந்து அப்படியே அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்லாம் வந்து அப்படியே நம்ம உடம்புக்குள்ளே போகுது. ஸோ நீங்கள் எந்த ரைஸ்னாலும் வடித்து சாப்பிடுங்க, அதான் வந்து ரொம்ப நல்லது. நாம் அது கூட இப்போ இந்த ரைஸில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் தண்ணி அதிலேயே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். இந்த சோறுக்கு வெஞ்சனமே தேவையில்லை, எந்த சைட் டிஷ்ஷும் நீங்கள் வச்சுக்கிற வேண்டியதில்லை. இது இப்படியே சாப்பிட்லாம். அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற ஒரே சாதம் இந்த சாதம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதை கூடவே நல்லா பிசைஞ்சிட்டு பச்சை மிளகாய் உங்களுக்கு என்ன காரம் தேவைப்படுதோ அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்குங்க. இதை நீங்கள் மதியம் கூட பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடுங்க, ரொம்பவே நல்லது. அதாவது என்னென்னா, இது வந்து நம்ம குதிரைவாலியில் பண்ணியிருக்கோம், அது உங்களுக்கு தெரியாது. டேஸ்ட்டு வந்து அவங்களுக்கு தயிர், அதாவது தயிர் சோறு, நார்மல் தயிர் சோறு மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை நீங்கள் கொடுங்க, அவங்க வந்து கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம வந்து இப்போ வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. நான் வந்து இதில் வந்து நிறைய எங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் ரெண்டு வெங்காயம் மட்டும் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இது கூடவே நம்ம மசாலா கடலையை ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக மதிய லஞ்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே பாய். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.